Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பல்லடத்தில் நடந்த மூவர் கொலை வழக்கும் ஈரோட்டில் நடந்த இருவர் கொலை வழக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய அதிருப்தி, ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய ஒரு உழுக்கல் அப்படின்றதையே ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி முதியவர்கள் தான் வந்துட்டு குறி வைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கொலையிலையுமே எக்கச்சக்கமான ஒற்றுமைகள் அப்படின்றது வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கொலையை என்ன மாதிரியான ஃபார்மேட்ல பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் அந்த கொலைக்கான ஃபார்மேட் அப்படின்றதும் இருந்துச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய நாய்கள் இருக்கு இல்லையா, நாய்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வீட்லையுமே கொல்லப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா எடுக்கப்பட்ட கால் தடங்கள்ல ஆரம்பிச்சு பல மேட்சஸ் அப்படின்றது ஒன்னா இருந்ததுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொலை வழக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய அதிருப்தியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எதிர்கட்சிகள்லாம் வழக்கம் போல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்படி கொடூரங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு, சட்டம் என்ன தூங்கிக்கிட்டு இருக்கா, காவல்துறை தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வழக்கம் போல அறிக்கை அப்படின்றத விட்டதுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழக காவல்துறைக்கு எக்கச்சக்கமான ப்ரெஷர் அப்படின்றது உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு வழியா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஈரோட்டில் இருக்கக்கூடிய சிவகிரி கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதியவர்கள் 2 பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கொலை வழக்குல வந்துட்டு தொடர்பு இருக்கக்கூடிய ஆட்சியப்பன் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல தமிழக காவல்துறையால கைது செய்யப்பட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா மாதேஷ், ராஜேஷ் அப்படின்னு சொல்லி மற்ற 2 பேரும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த நகையை உருக்கி வித்த சென்னிமலை பாளையத்தில் இருக்கக்கூடிய ஞானசேகரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க கைதுக்கு அப்புறமா தான் என்ன ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, பல்லடத்துல கொலை பண்ணவங்க பிளஸ் இந்த ஈரோட்டுல கொலை, இந்த 2 கொலை வழக்குலையுமே முக்கியமான குற்றவாளியா இருக்கக்கூடிய இந்த 3 பேருமே 2015 பார்த்தோம் அப்படின்னா பல திருட்டு சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் அப்படின்றத பண்ணிட்டு 9 மாசம் ஜெயில இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ 9 மாசம் ஜெயில இருந்துட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்தவங்க கோயம்புத்தூர், கோபி, ஈரோடு, திருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதை பேராசை முத்தி போய் பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான பணம் நகைக்காக ஆசைப்பட்டு கொள்ளையில இருந்து கொலைக்கு மாறினதுக்கு அப்புறமா இப்ப மறுபடியும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன பண்றாங்க இந்த சைக்கோ கில்லர்ஸ், அதை தாண்டி இவங்க மாட்டினது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிவகிரி இருக்கு இல்லையா, ஈரோடு சிவகிரியில இருக்கக்கூடிய விளாங்காட்டு வலசு அப்படின்ற கிராமத்துல வந்துட்டு 77 வயசு ராமசாமியும் அவருடைய மனைவி 65 வயசு பாக்கியமும் பார்த்தோம் அப்படின்னா தோட்டத்து வீட்டுல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ 1ஆம் தேதி காலையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 பேருமே ரத்த வெள்ளத்துல மதந்து கடந்தா அந்த பகுதியில ரொம்ப பெரிய பரபரப்பு அப்படின்றது ஏற்படுத்தி இருந்துச்சு. பட் இந்த சைக்கோ கில்லர்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சைக்கோ கில்லர்ஸ் மீன்ஸ் அவங்க சைக்கோஸ்லாம் கிடையாது, பணத்துக்காக தான் கொலை பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் ஒரு சைக்கோத்தனமான எண்ணத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 28ஆம் தேதி இருக்கு இல்லையா, 28ஆம் தேதி நைட்டே வந்து அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
28ஆம் தேதி நைட்டே அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கரும்பு காட்டுல பார்த்தோம் அப்படின்னா பதுங்கி இருந்திருக்காங்க. கரண்ட் கட்டான சமயமா பார்த்து வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. சோ அதுக்கு முன்னாடியே வளர்ப்பு நாயை மருந்து வச்சும் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கரண்ட் போனதுனால பாக்கியம் இருக்காங்க இல்லையா, சோ அவங்க வந்துட்டு வெளியே வந்திருக்காங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் கட்டையால் அடிச்சு கொலை பண்ணோடனே அவங்க அலற சத்தம் அப்படின்றத கேட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் ராமசாமி பின்னாடி வந்திருக்காரு. அவரையும் அடிச்சு கொலை பண்ணிட்டு பாக்கியம் போட்டிருந்த 10 சவரன் நகை அப்படின்றத வந்துட்டு எடுத்துட்டு போறாங்க. ஆச்சியப்பன், ராஜேஷ், மாதேஷ் இந்த 3 பேருமே. சோ அப்படி எடுத்துட்டு போன நகையை தான் பார்த்தோம் அப்படின்னா சென்னிமலை பாளையத்துல இருக்கக்கூடிய ஞானசேகரன் கொடுத்து உருக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த 4 பேரையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த 4 பேரையுமே அரெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆச்சியப்பன் இருக்கார் இல்லையா, அவரை தான் கஸ்டடியில இருக்கிறாங்க. எடுத்து போலீஸ் விசாரிக்கக்கூடிய விதத்துல விசாரிச்சோன்னே, ஐயா நான் மட்டும் கிடையாது, என்னுடைய கூட்டாளிகளும் தான் அப்படின்னு சொல்லி அவங்களையே கை காமிச்சு விட்டதுனால இப்ப 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போதுதான் இதே கேங் தான் பார்த்தோம் அப்படின்னா பல்லடத்துல அந்த மூவர் கொலை இருக்கு இல்லையா, அதையும் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவங்களுடைய பிளானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா முதியவர்கள் இருக்காங்க இல்லையா, சோ வயசானவங்க வந்துட்டு நம்ம எய்ம் பண்றோம், அட்டாக் பண்றோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்மளை திருப்பி அடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ரென்த் அப்படின்றது வந்துட்டு இருக்காது. ஸோ ஈஸியா நம்ம வந்துட்டு போனோமா, போன இடத்துல தேரக்கூடிய பணம் நகை அப்படின்றத எடுத்துட்டு வந்துட்டோமா அப்படின்றதுதான் அவங்களுடைய மென்டாலிட்டியா இருந்திருக்கு. பட் ஆட்சியப்பன் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முக்கியமான மூல காரணம் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சைடு இருக்கு இல்லையா, திருப்பூர், கோபி, ஈரோடு இந்த சைடுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தோட்டங்கள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த தோட்டத்துலலாம் வந்துட்டு தேங்காய் உரிக்கிறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் தினக்கூலி மாதிரி போவாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் அப்படின்ற மாதிரி சம்பளம் அப்படின்றதெல்லாம் வாங்குவாங்க. அப்படி ஆட்சியப்பன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தோட்டத்துக்கு தேங்காய் உரிக்க போகும்போது தான் வந்துட்டு அந்த தோட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை நோட்டம் விடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நோட்டை விட்டதோட மட்டும் இல்லாம எங்கெங்க முதியவர்கள் இருக்காங்க இல்லையா, பெரியவங்க தனியா இருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே நோட்டம் விட்டு வச்சுக்கிறாரு. இங்க போய் நம்ம கொள்ளையடிச்சோம் அப்படின்னா நம்ம ஈஸியா மாட்டிக்க மாட்டோம் அப்படின்றதுனால அவர் அதை நோட்டை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அவருடைய கூட்டாளிகளான ராஜேஷ், மாதேஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க 2 பேர்த்தோடையுமே உட்காந்து பேசுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல்லடத்துல அந்த விஷயம் அப்படின்றத எக்ஸிக்யூட் பண்ணி வெற்றிகரமா வந்துட்டு கொள்ளை அடிச்சிடுறாங்க. போலீஸ் அவங்கள நெருங்க முடியல அப்படின்றதுனால துணிகரமா ஈரோட்ல ரெண்டாவது சம்பவம் அப்படின்றத அரங்கேத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய எய்ம் வந்துட்டு என்னதான் நகை பணம் அப்படின்றத எடுக்க போறதா இருந்தாலும் அவங்க போய் அங்க கொள்ளை அடிச்சதுக்கு அப்புறமா முதியோர்கள் இருக்காங்க இல்லையா, முதியோர்கள் மீன்ஸ் அந்த பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஆட்சியப்பனுடைய ஃபேஸ் அப்படின்றத பாத்துடுறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு தோப்புல தேங்காய் உரிக்க வந்திருக்கிறதுனால ஆட்சியப்பன் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்கேஸ் நம்ம இவங்களை இப்படியே விட்டுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு போலீஸ், ஊர் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஃபேஸும் அவங்களுக்கு நல்லா தெரியும், தோட்டத்துல போய் தேங்காய் உரிச்சிருக்கோம், அதனால கண்டிப்பா ஸ்டேஷன் போனாலும் ஈஸியா நம்மளை அடையாளம் காட்டிடுவாங்க அப்படின்றதுனால அடையாளம் காட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் அந்த பெரியவங்களை கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த 3 பேருமே அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு வழியா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து பரபரப்புகளை ஏற்படுத்தின கொலை வழக்குல இந்த 3 பேரையும் கைது பண்ணது தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரொம்ப பெரிய நிம்மதியை கொடுத்திருக்கு.
ஏன்னா ஆல்ரெடி இந்த ரெண்டு கொலைகளை பண்ணவங்க அடுத்தடுத்த கொலைக்கான திட்டமிடல்கள் அடுத்தடுத்த வீடுகளையும் பார்த்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். பொதுமக்கள் சார்பில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க 2015 குற்றம் பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி ஜெயிலில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ போலீஸ் இவங்களை ஆல்ரெடி தீவிரமா கண்காணிச்சிருக்கணும், அதையும் போலீஸ் பண்ணல. இப்ப இவங்க பண்ண தப்பு இருக்கு இல்லையா, அதுக்காவது தயவு செஞ்சு சிவியரான பனிஷ்மெண்ட் அப்படின்றத வந்துட்டு கொடுங்க. இவங்களை நீங்க மறுபடியும் முன்ன மாதிரியே ஒரு 9 மாசம் உள்ள வச்சுட்டு வெளியே விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து பல கொலைகளை இவங்க பண்ணுவாங்க அப்படின்றத பொதுமக்களுடைய கோரிக்கையா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்குமே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது எல்லாத்துக்குமே குறைஞ்சபட்ச தண்டனை இருக்கிறதா இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு முறை தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து அதே தப்பை திரும்ப திரும்ப பண்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.